Chavakachcheri முன்னாள் வைத்திய அத்தியட்சகருக்கு எதிரான வழக்குகளின் விசாரணைகள் செப்டம்பருக்கு தவணை. சீன உதவியில் வழங்கப்படும் மீன்பிடி வலைகள் இன்றைய தினம் கிளிநொச்சிக்கு கொண்டு வரப்பட்டன. கடும் வெப்பமான காலநிலை, கிளிநொச்சியில் மட்டுப்படுத்தப்பட்ட நீர் விநியோகம். சர்வதேச விசாரணையே எமக்கு வேண்டும், முல்லைத்தீவில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் விடாப்பிடி. வேட்பாளர் என்பதால் ஜனாதிபதியால் பொறுப்பில் இருந்து விலக முடியாது, தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம். மக்கள் போராட்ட முன்னணியின் வேலை திட்ட பிரகடனம் வெளியீடு. மேலும் நூற்று பதினாறு பேர் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு. லிட்ரோ எரிவாயு விலை தொடர்பில் விசேட அறிவிப்பு. தேர்தல் கூட்டத்தில் சீருடையில் தாதியர் அறிக்கை கோரியது தேர்தல்கள் ஆணைக்குழு. இதயத்துடன் களமிறங்குகின்றாரா ரணில் விக்ரமசிங்க? இலங்கைக்கான நிதி உதவிகளை மீள ஆரம்பிக்கும் தென்கொரியா. குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கும் ரணில், சஜித் குற்றச்சாட்டு. புத்தளத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வெள்ளை நாட்டவர்கள் கைது.
தொடர்வது விரிவான செய்திகள். சாவச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிரான வழக்கு விசாரணைகள் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி தவணையிடப்பட்டுள்ளது.
வைத்தியர்களை தொலைபேசியில் அச்சுறுத்தியமை, பேசி தொந்தரவு செய்தமை உள்ளிட்ட காரணங்களுக்காக வைத்தியர் அர்ஜுனா மீது ஏனைய வைத்தியர்களால் தொடரப்பட்ட வழக்குகள் இன்று சாவகச்சேரி நீதிமன்றில் நீதிபதி ஆ யூட்சன் தலைமையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது வைத்தியர் அர்ஜுனா சார்பாக சட்டத்தரணி செலஸ்டின் ஆஜராகியிருந்தார். வைத்தியர் அர்ஜுனா ஊழல் மோசடிகளை தடுக்கும் முகமாகவே கடமை நேரத்தில் வைத்தியர்கள் வெளியே செல்வதனை தடுத்திருந்தார் எனவும், வைத்தியர்கள் கடமை நேரத்தில் தனியார் வைத்தியசாலைகளில் பணியாற்றிவிட்டு பின்னர் மேலதிக நேர கடமை என்ற பெயரில் மக்களின் வரிப்பணத்தை சூறையாடுவதாகவும் அவர் தனது வாதத்தின் போது சுட்டிக்காட்டியிருந்தார். வழக்கின் இரு தரப்பினரும் வைத்தியத்துறை சார்ந்தவர்கள் என குறிப்பிடப்பட்டதுடன் வழக்கினை இணக்க சபைக்கு மாற்றுமாறு மன்றில் சமர்ப்பணத்தை முன்வைத்தார். அதற்கு முறைப்பாட்டாளர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் ஆட்சேபனை தெரிவித்ததுடன் வைத்தியர் போலீஸ் நிலையம் சென்று தான் குற்றம் சாட்டிய நபர்கள் தொடர்பிலான ஆதாரங்களை இதுவரையில் வழங்காதமை தொடர்பிலும் மன்றில் சுட்டிக்காட்டினார்கள். அதனைத் தொடர்ந்து வழக்கினை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதிக்கு தவணையிட்ட மன்று வைத்தியரை போலீஸ் நிலையம் சென்று வாக்குமூலம் ஆதாரங்களை சமர்ப்பிக்கவும் கட்டளையிட்டது. அதே நேரம் வைத்தியர் அர்ஜுனா சாவகச்சேரி வைத்தியசாலையில் வைத்து தனது தொலைபேசி மற்றும் பணத்தை பறித்தமைக்காக வைத்தியர்கள் மீது தொடுத்த வழக்கும் குறித்த தினத்தில் விசாரணைக்கு எடுக்கப்பட தவணையிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சட்டத்துறையை பொறுத்தவரையில் எங்களுக்கு ஒரு ரூல் ஒன்று உள்ளது. அதனை சொல்வார்கள் சப்ஜுடிசிய ரூல். சப்ஜுடிசிய ரூல் என்றால் ஒரு வழக்கு நீதிமன்றத்தினுடைய பரிசீலனையில் உள்ள பொழுது அந்த வழக்கு தொடர்பில் யாரும் விமர்சிக்கக்கூடாது. அந்த வழக்கு நடவடிக்கைகளை விமர்சிக்கக்கூடாது. சாட்சி நீதிமன்றத்தில் சொன்ன சாட்சியத்தை விமர்சிக்கக்கூடாது. எதிரியை விமர்சிக்கக்கூடாது. எதிரியினுடைய சட்டத்தரணியை விமர்சிக்கக்கூடாது. நீதிமன்றத்தை விமர்சிக்கக்கூடாது. இவ்வாறு அல்லது முறைப்பாட்டாளர் சார்பில் தோன்றுகின்ற சட்டத்தரணிகளை விமர்சிக்கக்கூடாது. ஆகையால் இப்பொழுது சமூக ஊடகங்களில் பலர் இந்த சப்ஜுடிசியல் ரூலை மறந்துவிட்டு தங்களுடைய விருப்பத்துக்கு விருப்பத்துக்கேற்ற போல பல விதமான விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள். ஆகையால் அதனை அனைவரும் நிறுத்த வேண்டும். இந்த நீதிமன்ற வழக்கு என்ன நடந்தது என்று நீங்கள் கூறலாம். யாரும் ஃபேஸ்புக்கிலோ அல்லது டிக்டாக்லோ அல்லது ஏனைய சமூக ஊடகங்களிலோ எவரும் இந்த வழக்கு நடைமுறைகளை விமர்சிக்க கூடாது. அவ்வாறு விமர்சித்தால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அனைவருக்கு எதிராகவும் பாயக்கூடிய ஒரு சூழ்நிலை உள்ளது. இதனை மனதில் வைத்துக்கொண்டு இணைய பாவனையாளர்கள் செயற்பட வேண்டும். இன்றைய வழக்கை பொறுத்தவரையில் எனது கட்சிக்காரர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக நானூற்றி எண்பத்தாறாவது சட்ட பிரிவின் கீழ் அவர் சிலரை அச்சுறுத்தினார் என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு அது தொடர்பான வழக்கு என்று எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த விடயங்கள் தொடர்பில் என்னுடைய ஆட்சேபணங்களை நான் நீதிமன்றத்தில் பதிவு செய்திருந்தேன். அதே போல எனது கட்சிக்காரரும் ஒரு முறைப்பாடு ஒன்றை செய்திருந்தார். அதில் தனது தனக்கு அடித்ததாகவும் சில பொருட்களை திருடியதாகவும் அந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவை இவைகள் தொடர்பான விசாரணைகள் பூர்த்தி அடையாத காரணத்தினால் அனைத்து வழக்குகளும் செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதைவிட இந்த வழக்கை நாங்கள் ஆரம்பத்திலேயே ஒரு மருத்துவத்துறையில் உள்ளவர்கள் அவர்களுடைய நேரம் மக்களை பாதுகாப்பதற்காக செலவழிக்கப்பட வேண்டும். வீணாக நீதிமன்றத்தில் செலவழிப்பதை விட, நீதிமன்றமும் முக்கியம்தான், நீதிமன்றத்தில் செலவழிப்பதை விட அவர்களுடைய நேரம் மக்களை பாதுகாப்பதில் செலவிடப்பட வேண்டும் என்ற காரணத்தினால் ஆரம்பத்திலேயே நான் இந்த வழக்கை இணக்கத்துக்கு ஒரு இணக்க சபைக்கு அனுப்பி சட்டப்பிரகாரம் இணக்கத்துக்கு கொண்டு வருமாறு நான் மன்றில் முன்வைத்த கோரிக்கையை அவர்கள் எதிர்த்தரப்பில் இருந்தவர்கள் ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் இந்த வழக்கு இன்னும் வீரியம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் மேலதிகமான சட்ட நடவடிக்கைகள் எடுப்பதற்கான அறிவுறுத்தல்களும் எனக்கு கிடைக்கப்பட்டுள்ளது. இது எந்த திசையில் போனாலும் எங்களுடைய நோக்கம் இந்த மக்களுக்கு உரிய மருத்துவ மருத்துவம் கிடைக்கப்பட வேண்டும் என்ற காரணத்தை எனது கட்சிக்காரர் நம்பி செயற்பட்டதை தொடர்ந்து எழுந்த ஒரு வழக்காக இருப்பதனால் அடுத்த வரும் வழக்கு நாட்களில் மக்களுக்கு இந்த வழக்கு தொடர்பில் என்ன நிலைப்பாடு எவ்வாறு போகிறது என்பது தெரிய வரும்.
சீன உதவியில் வழங்கப்படும் மீன்பிடி வலைகள் இன்றைய தினம் கிளிநொச்சி கொண்டு வரப்பட்டுள்ளது. அத்துடன் யாழ்ப்பாண மாவட்டத்திலும் கொண்டு வரப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
சீன அரசாங்கத்தினால் வடக்கு கிழக்கு மீனவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் நோக்குடன் மீனவர்களுக்கு பொருத்து வீடு, அரிசி என்பவற்றை ஏற்கனவே வழங்கியுள்ளது. இந்த நிலையில் மற்றும் ஒரு வாழ்வாதார உதவியாக மீனவர்களுக்கு வழங்குவதற்காக மீன்பிடி வலைகள் இன்றைய தினம் கிளிநொச்சிக்கு கொண்டு வரப்பட்டன. கிளிநொச்சி கடற்தொழில் நேரியல் வள திணைக்கள அலுவலகத்திற்கு பார ஊர்தியில் வலைகள் கொண்டு வரப்பட்டன. கிளிநொச்சி மாவட்டத்தில் ஆயிரத்து அறுபது மீனவர்களுக்கு குறித்த வலைகள் வழங்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தற்போது கிளிநொச்சி நிலவுகின்ற வெப்பமான காலநிலை காரணமாக பொதுமக்களின் நீர்ப்பாவனை வழமைக்கு மாறாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி நீர் சுத்திகரிப்பு நிலையத்தின் உற்பத்தி திறனை விட மக்களின் பாவனை அதிகரித்துள்ளமையினால் நீரை இருபத்தி நான்கு மணி நேரமும் விநியோகிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக இனிவரும் நாட்களில் நீரினை மட்டுப்படுத்தப்பட்ட நேர ஒழுங்கில் நீர் வழங்கப்படும் என கிளிநொச்சி தேசிய நீர்வழங்கல் வடிகால் அமைப்பு சபை அறிவித்துள்ளது. தற்பொழுது தொடர்ச்சியாக வெப்பமான காலநிலை நிலவி வருவதன் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் பூநகரி, பொன்னகர், பாரதிபுரம், விவேகானந்த நகர் ஆகிய பகுதிகளுக்கு தினமும் காலை ஐந்து மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை நீர் விநியோகிக்க உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இந்த காலப்பகுதியில் குறைந்த அழுத்தத்தினாலும் நீர் விநியோகிக்கப்படுவதனால் பொதுமக்கள் நீரை சிக்கனமாகவும் சேமித்தும் பயன்படுத்துமாறு தேசிய நீர் வழங்கல் வடிகால் அமைப்பு சபையின் கிளிநொச்சி அலுவலகம் அறிவித்துள்ளது.
முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் இன்று காலை முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
யுத்தம் நிறைவடைந்த நாள் முதல் தமது உறவுகளுக்காக நீதி கோரி போராடி வரும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் கடந்த இரண்டாயிரத்து பதினேழு மார்ச் எட்டாம் தேதி முதல் முல்லைத்தீவு மாவட்டத்தில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கொடுப்பனவுகளை கொடுப்போம் என்று சொல்வது கொலை செய்த கதையை மறைக்கவே. இராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்டு எங்கள் பிள்ளைகளுக்கு இறப்பு சான்றிதழ் தான் பதில் என்றால் கொலை செய்தவன் யார்? ஓஎம்பி ஒரு கண்துடைப்பு நாடகம், சர்வதேச விசாரணைக்கே தேவை, இழப்பீடுகள் வேண்டாம், எமக்கு பிள்ளைகள் வேண்டும் போன்ற கோஷங்களையும் பதாதைகளையும் ஏந்தியவாறு கவன ஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். குறித்த போராட்டத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்கள், முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரை ராசா ரவிகரன், சமூக செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சுதந்திரமான மற்றும் நியாயமான முறையில் தேர்தலை நடாத்தும் சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும் பொறுப்பு ஜனாதிபதிக்கு காணப்படுகின்றது. வேட்பாளர் என்ற காரணத்தினால் அவரால் அந்த பொறுப்பிலிருந்து விலக முடியாது என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
தேர்தலுக்கு உரிய பணிகளை முன்னெடுப்பதற்கு பிரதி போலீஸ் மா அதிபர் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளதனால் போலீஸ் மா அதிபர் ஒருவர் நியமிக்காமல் இருப்பது தேர்தல் பணிகளுக்கு எவ்வித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. எவ்வாறாயினும் தேர்தல் பணிகளுக்கு உரிய கட்டளைகளை அல்லது அறிவிப்புகளை விடுக்கும் போது அதிகாரம் போலீஸ் மா அதிபர் அல்லது பதில் போலீஸ் மா அதிபரிடம் காணப்படுவதனால் உரிய பதவி வெற்றிடமாக கூடாது என்பது முக்கியமானது. வாக்குச்சீட்டு உட்பட தேர்தல் பணிகளுக்காக பத்திரங்கள் மற்றும் ஆவணங்களை அச்சிடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதனால் அரசு அச்சக திணைக்களத்தின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அரசு அச்சக திணைக்களத்துக்கு தேவையான நிதியை விடுவிக்குமாறு திறைசேரிக்கு அறிவுறுத்தியுள்ளோம். தேர்தல் பணிகள் குறித்து எதிர்வரும் சனிக்கிழமை மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபடவுள்ளோம். தேர்தல் பணிகள் சட்டத்தின் பிரகாரம் முன்னெடுக்கப்படுகின்றன. போலீஸ் அதிபர் விவகாரம் குறித்து ஜனாதிபதி அண்மையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டிய முறைமை குறித்து நாட்டு மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இவ்விடயத்தில் ஆணைக்குழு தலையிட முடியாது. ஆகவே அரசியல் அமைப்புக்கு உட்பட்ட வகையில் முரண்பாடற்ற தீர்வினை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்துவோம். ஜனாதிபதியின் பதவிக்காலம் நிறைவடைவதற்கு முன்னர் ஒரு மாதத்துக்கு குறையாமலும் இரண்டு மாதங்களுக்கு மேற்படாமலும் புதிய ஜனாதிபதி ஒருவர் மக்கள் வாக்கெடுப்பு ஊடாக தெரிவு செய்யப்பட வேண்டும். அரசியல் அமைப்பின் முப்பத்தி மூன்றின் நான்கு பிரிவில் சுதந்திரமான மற்றும் நியாயமான முறையில் தேர்தலை நடத்தும் சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும் பொறுப்பு ஜனாதிபதிக்கு காணப்படுகின்றது. வேட்பாளர் என்ற காரணத்தால் அவரால் அந்த பொறுப்பிலிருந்து விலக முடியாது என்றார்.
மக்கள் போராட்ட முன்னணியின் வேலை திட்ட பிரகடனம் இன்று கொழும்பில் வெளியீடு செய்யப்பட்டுள்ளது.
அறகலிய போராட்ட குழுவினருடன் இணைந்து முன்னிலை சோசலிச கட்சி, புதிய ஜனநாயக மார்க்சிச லெனினிச கட்சி, சோசலிச மக்கள் மன்றம் உள்ளிட்ட ஜனநாயக சிவில் சமூகத்தினர் இணைந்து தேர்தல் அரசியலில் களமிறங்க உள்ளனர். இதன்போது மக்கள் போராட்ட முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் நுவான் போபகே உள்ளிட்ட செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினர்.
நாங்கள் ஒரு இருண்ட யுகத்திலே, மிக மோசமான பொருளாதார சூழ்நிலையிலே, மிக மோசமான ஆட்சியாளர்களின் கைகளிலே எங்களது அன்றாட வாழ்வை நகர்த்தி கொண்டிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் மீண்டும் இதே அதிகார வர்க்கம் எங்களை ஒரு மோசமான ஆட்சி முறைக்குள் வைத்துக்கொண்டு செல்வந்தர்களுக்காகவும் கோஆபரேட் முதலாளிகளுக்காகவும் ஒரு அரசை மீண்டும் ஒரு முறை அமைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றது. இவர்கள் அடிக்கடி மக்கள் என்ற வார்த்தை பிரயோகத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் மக்கள் என்ற அந்த வார்த்தை பிரயோகம் எதை சொல்கின்றது என்பதை இவர்கள் அறிவார்களா? நாங்கள் மக்களின் கொள்கை என்ற ஒரு தலைப்போடு இன்று எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபன அறிமுக கூட்டத்திலே உங்கள் அனைவரையும் சந்தித்திருக்கின்றோம். எம்மை பொறுத்தவரையில் மக்கள் என்பது ரணில் விக்ரமசிங்கவுடன் கைகோர்த்து நிற்கும் அந்த அதிகார வர்க்கமோ அல்லது இந்த கொடூரமான ஆட்சியிலே தங்களுக்குரிய வருமானங்களை அழகாக பெற்றுக் கொண்டிருக்கும் செல்வந்தர்களோ முதலாளிகளோ அல்ல. இந்த நாட்டில் அன்றாடம் வாழ்வதற்கு தவித்துக் கொண்டிருக்கும் விளிம்பு நிலை மக்கள், அன்றாட வாழ்க்கையை முன்னகர்த்துவதற்கு கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கும் மக்கள், விவசாயிகள், மீன்பிடியாளர்கள், இந்த நாட்டில் சிறிய அளவிலே வாழக்கூடிய தமிழ் மக்கள், மலையக தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள், இவர்களைத்தான் நாங்கள் பெரும்பாலும் மக்கள் என்ற அந்த வரையறைக்குள் கொண்டு வருகின்றோம். ஏனென்றால் எங்களை பொறுத்தவரையில் நாம் யாரின் பக்கம் நிற்க வேண்டும் என்ற தெளிவு எங்களுக்கு இருக்கின்றது. எந்த ஒரு விடயத்தை எடுத்தாலும் கூட பலவீனமானவர்களின் பக்கம் நின்று பேசுவதுதான் மிக நியாயமான அரசியல் என்பதை நாங்கள் அறிந்துள்ளோம். எனவேதான் எங்களுடைய கொள்கை பிரகடனம் இந்த பலவீனமானவர்களை பலப்படுத்துவதற்கான பல அடிப்படைகளை கொண்டிருக்கின்றது. எனவே இன்று நாங்கள் வெளியிடவிருக்கும் இந்த கொள்கை பிரகடனம் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலாக அமையும். ஏன் நாங்கள் அரசியலுக்கு வர வேண்டிய தேவை இருந்தது, எதற்காக நாங்கள் ஒரு ஜனாதிபதி வேட்பாளரை தெரிவு செய்ய வேண்டியிருந்தது என்பவை தொடர்பாக மிக அழகான விளக்கங்களுடன் எங்களுடைய கொள்கை ஒன்றே எமக்கான நம்பிக்கை, மற்ற ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் இல்லாத பல விடயங்கள், மக்கள் என்ற ஒரு சக்தியை மட்டும் நம்பி, மக்களின் கைகளில் தான் இறைமை இருக்கின்றது என்ற ஒரே ஒரு விடயத்தை நம்பி நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலை களம் காண்கின்றோம். நாங்கள் பணக்காரர்களோ முதலாளிகளோ அதிகார வர்க்கத்தினரோ இல்லை. நாங்கள் உண்மையிலேயே அடித்தட்டு மக்களின், பாதிக்கப்பட்ட மக்களின், ஒடுக்குமுறை செய்யப்பட்ட மக்களின் ஒரு பிரதிநிதியாகத்தான் இந்த கொள்கை பிரகடனத்தை உங்கள் முன்னிலையில் வைக்கின்றோம். குறிப்பாக பல்வேறு விடயங்களை இந்த கொள்கை பிரகடன விளக்க உரையில் பலர் தரவிருக்கின்றார்கள். ஆனாலும் ஏனைய ஜனாதிபதி வேட்பாளர்கள், ஏற்கனவே இந்த தேசத்திலிருந்து ஜனாதிபதிகளாக வந்தவர்கள், குறிப்பாக இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய இனப்பிரச்சனைக்கான தீர்வு தொடர்பாக பல்வேறு விடயங்களை, பல பொய்களை கூறியிருக்கின்றார்கள். ஆனால் எவருமே இதுவரையில் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இந்த தேசிய பிரச்சனைக்கு, தேசிய இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்ன என்பதை சுட்டிக்காட்ட தவறியிருக்கின்றார்கள். முதன்முறையாக நாங்கள் இந்த இனவாதிகளின் முகத்திரையை கிழித்தறிந்து உண்மையான பிரச்சனைகளை அடையாளம் கண்டு இன்று எங்களுடைய தேர்தல் விளக்க உரையிலே, கொள்கை பிரகடனத்திலே மிக அழகாக தேசிய இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்ன என்பதை மிக திட்ட தெளிவாக விளக்கியுள்ளோம். குறிப்பாக சுயாட்சி மிக்க பிரதேசங்கள், இனங்களுக்கான சுயாட்சி உரிமை, அவர்களுக்கு மீளப்பெற முடியாத அதிகாரங்கள், குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் மிக நீண்ட காலமாக எதிர்நோக்குகின்ற காணி பிரச்சனை, இராணுவ ஆக்கிரமிப்பு, சிங்கள மயப்படுத்தல், இன்னும் பல பிரச்சனைகள், காணாமலாக்கப்பட்டவருடைய பிரச்சனை, அதே போல அரசியல் கைதிகளுடைய பிரச்சனை போன்றவற்றை திட்ட தெளிவாக நாங்கள் அடையாளம் கண்டுள்ளோம். எனவே எங்களுக்கு மக்களினுடைய பிரச்சனை, அவர்களுடைய தேவை, அவர்களுடைய அடிநாதம் என்னவென்று எங்களுக்கு தெரியும். எனவே நாங்கள் மக்களிடமிருந்து வேறுபட்ட ஒரு குழுவாக, மக்களிடமிருந்து அதிகாரம் மிக்க ஒரு தரப்பாக நாங்கள் நிற்பதற்கு ஒரு பொழுதும் விரும்பவில்லை. நாங்கள் மக்களோடு மக்களாக, மக்களுக்கானவர்களாக நிற்பதற்காகவே இந்த அரசியல் களத்தில் குதித்திருக்கின்றோம். குறிப்பாக சொல்ல போனால் பலர் தங்களுடைய சக்திகளை பயன்படுத்தி இன்று இந்த அரசியலில் மிக உச்ச இடத்திலே, அதிகாரத்திலே இருக்கின்றார்கள். இவர்களை வீழ்த்த முடியுமா உங்களால் என்று எங்களை நோக்கி கேள்வி கேட்கின்றார்கள். நிச்சயமாக நாங்கள் ஒருவரை வீடு நோக்கி அனுப்பி இருக்கின்றோம். அதேபோல் உண்மையில் மக்கள் இன்னொரு விடயத்தை நம்ப வேண்டும். அதிகாரம் என்பது மக்களின் கைகளில் மட்டுமே இருக்கின்றது என்ற உண்மையை மக்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இறைமை என்பது அரசியல் அமைப்பின் ஊடாக மக்களுக்கே இருக்கின்றதென்ற அந்த உண்மையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏமாற்றுகின்ற இந்த அரசியல்வாதிகள் தங்களை ஒரு அதிகாரம் மிக்கவர்களாக காட்டி, மீட்பர்களாக காட்டி உங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் இந்த அரசியல் வித்தையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மூன்று பிரதான இனங்களும் ஏனைய இன குழுமங்களும் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக வாழக்கூடிய சூழ்நிலையை மிக இலகுவாக ஏற்படுத்தக்கூடிய சூழல்கள் இருந்தும் இந்த அரசு, இதற்கு முன்னர் வந்த அரசு வேண்டுமென்றே இனவாதத்தையும் இன துவேஷத்தையும் மக்களிடம் விதைத்து பிரிவினைகளை உண்டு பண்ணி மக்களுக்கிடையிலே பிரச்சனைகளை ஏற்படுத்தி அந்த பிரிவினைகளில் நலன் கண்டு அந்த பிரிவினையின் ஊடாக ஆட்சி செலுத்துகின்ற கோர நிகழ்வு மட்டுமே இந்த உலக இந்த இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக எங்களுடைய சகோதர இனமான முஸ்லீம் இனம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னர் இந்த நாட்டில் தீவிரவாதிகளாக சித்தரிக்கப்பட்டார்கள். பலர் பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டார்கள். அவர்களுடைய கலாச்சாரங்கள், இன அடையாளங்கள் அனைத்தும் மட்டுப்படுத்தப்பட்டது. இப்படி இனங்களின் மேல் காழ்ப்புணர்வுகளை கொட்டி இந்த அரசை கைப்பற்றுகின்ற அந்த முயற்சியைத்தான் இத்தனை காலமும் வந்த அரசாங்கங்கள் செய்து கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் யாரும் மறந்துவிடக்கூடாது. அதே போல எங்களுடைய மலையக மக்கள் தோழர்கள் உண்மையில் மிக நீண்ட காலமாக எதிர்நோக்குகின்ற பல்வேறு பிரச்சனைகளில் தோட்ட தொழிலாளர்களது பிரச்சனை முக்கியத்துவம் பெறுகின்றது. இந்த தோட்ட தொழிலாளர்களது பிரச்சனையை மட்டும் வெறுமனே ஒரு பிரச்சனையாக முன்காட்டி அவர்களையும் தொடர்ந்து ஏமாற்றிக் கொண்டு எந்தவித தீர்வு திட்டத்தையும் வழங்காமல், அவர்களுக்கு உரிய உரிமைகளை வழங்காமல், ஏனைய நாட்டு பிரஜைகள் போல் சகல உரிமைகளையும் இருக்கின்ற அந்த மக்களுக்கு எந்த உரிமையும் வழங்காமல் இந்த அரசாங்கங்கள் எங்களை ஏமாற்றி இருக்கின்றது. எனவே நாங்கள் பாதிக்கப்பட்ட அனைத்து தரப்பையும் ஒரே குடையின் கீழ் கொண்டிருக்கின்றோம். எம்மை பொறுத்தவரையில் நாங்கள் மக்கள் என்று விழிப்பது இந்த இலங்கையிலே பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்க அனைத்து தரப்புகளையும் தான். ஏதோ ஒரு வகையில் தங்களது உரிமைகளுக்காக, ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கும் தரப்பை நாங்கள் மக்கள் என்று விழிக்கின்றோம். எனவே மக்களின் கொள்கை என்று நாங்கள் இங்கே குறிப்பிடுவது மக்களுக்காக மக்கள் கேட்கின்ற விடயங்களை கொள்கைகளாக நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். எனவே எங்களுடைய வாக்குகள் ஒரு பொழுதும் தவறாது. நாங்கள் மற்றவர்கள் போல் பொய் கூற வரவில்லை. நாங்கள் மற்றவர்கள் போல் பணத்துக்காக அரசியல் செய்யவில்லை. நாங்கள் மற்றவர்கள் போல் பதவிகளுக்காக அரசியல் செய்யவில்லை. நாங்கள் இந்த அரசியல் என்ற ஒரு விடயத்தை கையில் எடுத்திருப்பது வெறுமனே மக்களுக்காக. மக்கள் என்பதே எங்களுடைய பிரதான குறிக்கோள். மக்கள் என்பது தொடர்பாக மிக ஆழமான விளக்கத்தை நான் உங்களுக்கு தந்திருக்கின்றேன். எனவே இந்த மக்களினுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற ஒரு அரசியல் பிரகடனத்தை இன்று நாங்கள் இங்கு வெளியிடவிருக்கின்றோம். இந்த கொள்கை பிரகடனம் நிச்சயமாக இலங்கையின் அரசியல் வரலாற்றில் ஒரு புதிய மைல்கல்லாக அமையும் என்பதில் எனக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. எனவேதான் நாங்கள் தொடர்ந்தும் வெற்றி பெற்றாலோ தோற்றாலோ எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. நாங்கள் தொடர்ந்தும் இன்று நாங்கள் வெளியிடவிருக்கும் இந்த கொள்கைகள் கொள்கைகளின் பால் நின்று இந்த மக்களுக்காக எங்களது போராட்டத்தை தொடர்வோம். தொடர்ந்தும் அவர்களோடு மக்களோடு மக்களாக நின்று போராடி அவர்களுக்கான உரிமைகளை வென்றெடுப்போம் என்று கூறி விடை.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க மாகாண சபைகளின் முன்னாள் உறுப்பினர்கள் நூற்று பதினாறு பேர் கொண்ட குழு இன்று கூடி தீர்மானித்துள்ளது.
ஜனாதிபதியின் வெற்றிக்கு ஆதரவளிப்பதாக அந்த குழுவினர் உறுதியளித்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நூற்று பதினாறு பேர் கொண்ட இந்த குழு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துபவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலையில் மாற்றம் ஏற்படுத்தப்பட மாட்டாது என லிட்ரோ நிறுவனம் அறிவித்துள்ளது.
லிட்ரோ நிறுவனத்தின் தலைவர் முதித்த பீரிஸ் இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி கடந்த மாதத்தில் விற்பனை செய்யப்பட்ட விலையிலேயே தொடர்ந்தும் லிட்ரோ சமையல் எரிவாயு விற்பனை செய்யப்படும் என அந்த நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் அனுசரணையுடன் நடைபெற்ற தேசிய அகில இலங்கை தாதியர் மாநாட்டில் அரச தாதியர்கள் சீருடைகளுடன் பங்கு பெற்றியமை தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகத்திடம் விளக்கம் கோரியுள்ளது.
இது தொடர்பில் தகவல் வழங்கிய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake குறித்த சந்திப்பில் சீருடை அணிந்த தாதியர்கள் இருந்தமை தொடர்பில் ஆணைக்குழுவுக்கு பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தெரிவித்தார். இந்த விவகாரம் தங்களுக்கு நேரடியாக தொடர்புடையது அல்ல என்றாலும் தங்களுக்கு கிடைத்த பல முறைப்பாடுகள் காரணமாக தாம் விளக்கம் கோரியதாக அவர் கூறினார். இதேவேளை அனுரகுமார திசநாயக்க தலைமையில் நடைபெற்ற தேசிய அகில இலங்கை தாதியர் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக சுகாதார அமைச்சின் செயலாளர் தாதியர்களுக்கு கடமை விடுப்பு வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டு அது குறித்து அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் தம்மை ஆயத்தப்படுத்தி வருகின்ற நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக இதயம் சின்னத்தில் களமிறங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்நிலையில் ரணில் விக்ரமசிங்க இதயம் சின்னத்தில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக பிரதான இணையதளங்களில் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளதுடன் சமூக வலைதளங்களிலும் அவ்வாறான பதிவுகள் பகிரப்பட்டு வருகின்றன. கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது இதயம் சின்னத்தின் கீழ் அரசியல் கட்சியொன்றை பதிவு செய்ய விண்ணப்பித்திருந்ததாகவும் அந்த விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருந்ததாகவும் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க குறிப்பிட்டிருந்தார். இந்த சின்னமானது உலகில் அன்பின் சின்னம் மட்டுமே எனவும் அது உண்மையான இதய பிரதி அல்ல எனவும் தேர்தல் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.
தென்கொரியாவின் ஏற்றுமதி இறக்குமதி வங்கியான கொரியா எக்ஸிம் பேங்க் இலங்கையின் உத்தியோகபூர்வ அபிவிருத்தி உதவி சலுகை கடன் திட்டங்களை மீண்டும் ஆரம்பிப்பதற்காக அதன் முடிவை இலங்கையின் நிதி அமைச்சகத்துக்கு உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது.
தென்கொரிய உத்தியோகபூர்வ கடன் வழங்கும் குழுவும் இலங்கையும் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை இறுதி செய்த பின்னர் இந்த அறிவிப்பு விடுவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் ருவன் வெள்ள நீர்வழங்கல் திட்டம் உட்பட ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டு வரும் நிர்மாண திட்டங்களுக்கான கொடுப்பனவுகளை மீள ஆரம்பிக்க இந்த தீர்மானம் உதவும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொரிய குடியரசிற்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால உறவுகளை வலுப்படுத்துவதில் இந்த நடவடிக்கை ஒரு குறிப்பிடத்தக்க படியாகும். இது நிலையான வளர்ச்சியை ஊக்குவிக்கும் அதே வேளையில் இலங்கையின் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்கும் ஸ்திரப்படுத்துவதற்கும் பங்களிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த முக்கிய முடிவின் மூலம் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலைய அபிவிருத்தி திட்டம், பயன்பாட்டு திட்டங்கள், சுகாதாரத்துறை மேம்பாட்டு திட்டங்கள், கிராமிய அபிவிருத்தி திட்டங்கள் உள்ளிட்ட இடைநிறுத்தப்பட்ட திட்டங்கள் மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட உள்ளன.
நாட்டை வங்குரோத்தாக்கிய பொருளாதார குற்றவாளிகளுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அடைக்கலம் கொடுத்து வருகிறார் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பொலனறுவை மாவட்ட பிக்குகள் மாநாட்டில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், எமது நாட்டின் பொருளாதாரம், சமூகம், அரசியல், மதம் ஆகிய அம்சங்கள் முற்றாக சீரழிந்து வருகின்றன. நாட்டின் அதி உயர் சட்டமான அரசியலமைப்பை பகிரங்கமாக மீறுவது, அரசியலமைப்புக்கு நாட்டின் ஜனாதிபதி பகிரங்கமாக சவால் விடுவது, ஜனநாயகத்தின் மூன்று தூண்களுக்கும் இடையே இருக்க வேண்டிய தடைகள் மற்றும் சமன்பாடுகள் உட்பட ஒட்டுமொத்த ஜனநாயக கட்டமைப்பும் முற்றிலுமாக சீரழிக்கப்பட்டு வருகின்றன. மறுபுறம் பாரிய குற்ற செயல்களால் ஒட்டுமொத்த சமூகமும் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளது. பண்டைய காலத்திலிருந்தே எமது நாட்டின் சமூக அமைப்பு பௌத்த கொள்கைகள் மற்றும் விழுமியங்களை அடிப்படையாக கொண்டே கட்டமைக்கப்பட்டு வந்தன. அது தனி மனிதனிடம் தொடங்கி ஒட்டுமொத்த சமூகத்தின் மேற்கட்டுமானம் வரை நீண்டுள்ளது. ஒன்றுக்கொன்று பிணைக்கப்பட்டு பரஸ்பர கடமைகள் எல்லோருக்கும் இருக்கின்றன. பெற்றோர்கள், பிள்ளைகள், மனைவி, தொழில் முனைவோர், ஊழியர்கள், நண்பர்கள், சாதாரண மக்கள், மத போதகர்கள் ஆகியோருக்கு இடையிலான முழு சமூக கட்டமைப்பும் பரஸ்பர கடமைகள் மற்றும் பொறுப்புகளால் பிணைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இன்று இந்த சமூக விழுமியங்கள், பரஸ்பர கடமைகள், சமூக பொறுப்புகள் போன்றவை கடுமையாக சவாலுக்குள்ளாகியுள்ளன. மேலிருந்து கீழாக, கீழிருந்து மேல்வரை சவால் விடும் நிலை காணப்பட்டு வருகின்றது. இன்று நாட்டின் தலைவரான ஜனாதிபதியே மீ உயர் சட்டத்தை வெளிப்படையாக மீறி நாட்டை வங்குரோத்துக்குள்ளாக்கிய பொருளாதார குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுத்து வருகின்றார். அவர்களின் உதவியுடனும் தயவுடனும் மீண்டும் ஆட்சிக்கு வர முயற்சிக்கின்றார்கள். நாட்டை ஆட்சி செய்பவர் அநீதி இழைக்கும் போது, சட்டத்தை மதிக்காத போது, திருடர்களை பாதுகாக்கும் போது ஆட்சியாளர் மேலிருந்து கீழ்வரை மோசமான முன்னுதாரணத்தை காட்டுகின்றது. ஊழல், மோசடி, திருட்டு, சட்டமீறல் என அனைத்து ஒழுக்கக்கேடுகளும் மேலிருந்து கீழ்வரை பரவியுள்ளது எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டுள்ளார்.
புத்தளம் பிரதேசத்தில் இணையவழி மோசடியில் ஈடுபட்டதாக கூறப்படும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் நாற்பத்தி நான்கு ஆண்களும் ஒன்பது பெண்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர்கள் புத்தளம் கற்பிட்டி பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்து இந்த மோசடியில் ஈடுபட்டு வந்துள்ளமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதன்போது சந்தேக நபர்களிடமிருந்து தொன்னூற்றி எட்டு கையடக்க தொலைபேசிகள், நாற்பத்தி நான்கு கணனிகள் மற்றும் பல சிம் அட்டைகள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.